தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். நான் ஒரு சிலர் வந்து நாம் எந்த வேலைகள் செய்தாலும் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய குணமே அந்த மாதிரி மாறிவிடும். ஏன்னா ஆரம்பத்திலேருந்தே அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு அவங்களுக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்ச்சி. எது நான் ரொம்ப நல்லா நீங்க வேலை பார்த்துருப்பீங்க, இந்த வேலை நல்லாவே பண்ணலை அப்படிம்பாங்க. வீட்டில் கூட ஆகட்டும், நல்லா சமையல் பண்ணியிருப்பீங்க, இது இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமே அப்படின்னு. அவர்களை மாற்றுவதற்கு போராட வேண்டாம், கண்டிப்பாக போராட வேண்டாம். இதனால் நம்முடைய ஆற்றல் குறைக்கும். நாம் வந்து நான் நல்லா பண்ணியிருக்கேன், என்னால் இது முடியும், செல்ஃப் அப்ரிசியேஷன் அப்படின்றது என்னன்னு கேட்டால் நம்மளை நாமே நான் வந்து அப்ரிஷியேட் பண்ணிக்கணும் கண்டிப்பாக. இது கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவை. வந்து என்ன பண்ணணும்னா, நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன், நான் இன்னைக்கு நல்லா கிளாஸ் எடுத்தேன், நான் இன்னைக்கு நல்லா சமைச்சேன், நான் இன்னைக்கு என்னுடைய வேலைகளை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்மை நாமே பாராட்டி கொள்ள வேண்டும். இது வந்து செல்ஃப் அப்ரிசியேஷன். ஏன்னு கேட்டால் நம்மளை நாம் செல்ஃப் பண்ணிக்கலாம், இதில் ஒன்றும் தவறு கிடையாது. அந்த மாதிரி பண்ணும்பொழுது நம்ம வந்து நமக்கே என்ன ஆகும், ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்போம். அதனால வந்து யாராவது ஏதாவது சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, அவங்கள பற்றி நம்ம ஏன் கவலைப்படணும்? குறைகள் சொல்பவர்கள் சொல்பவர்களாகவே தான் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் நாம் குறை சொல்கிறோம் என்று. ஆனால் அவர்களால் ஒரு சில விஷயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. குடும்பத்திலும் அப்படித்தான். அதனால் நாம் அதற்காக போராட வேண்டாம். நம்முடைய வேலைகளை நாம் சரியாக செய்து நம் நம் ஆற்றலை தக்க வைத்து கொள்ளலாம். இந்த குணங்கள்லாம் எப்படி வரும்னா, கண்டிப்பாக தியானம் செய்யும் பொழுது வருத்தப்பட மாட்டோம், நம்மளை நாம் காயப்படுத்தி கொள்ள மாட்டோம். எதற்குமே தைரியமாக துணிந்து நின்று என்னால் எதையும் முடியும் அப்படின்னு அப்படின்னு சொல்லி நமக்குள்ளேயே நம்ம ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு எண்ணத்தை நம்ம உருவாக்கிப்போம். அது தியானம் செய்பவர்களால் மட்டும் தான் முடியும். தியானம், சுவாத்தியாயம், சத்சங்கம், இதுதான் நம்முடைய ஆன்ம வளர்ச்சி. நன்றி.